அம்பாசமுத்திரம் தீர்த்தபதி மேல்நிலைப்பள்ளி மாணவி பாலியல் பலாத்காரம் சம்பந்தப்பட்ட அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என புதிய தமிழகம் கட்சி போராட்டம். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தீர்த்தபதி மேல்நிலைப்பள்ளி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவத்தை வன்மையாக கண்டிப்பதாக புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். அம்பாசமுத்திரம் தீர்த்தபதி மேல்நிலைப்பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயின்று வந்த பள்ளி மாணவி அப்பள்ளி செயலாளரின் ஓட்டுநரால் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆட்பட்டு உள்ளார். இதை அறிந்த பள்ளி தலைமை ஆசிரியரும் செயலாளரும் ஓட்டுநரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்து கடும் நடவடிக்கை எடுக்காமல் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு மாற்று சான்றிதழை கொடுத்து அனுப்பியுள்ளனர். அத்துடன் புகார் அளிக்க சென்ற தாயாருக்கு அவர்கள் கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். மாணவியின் பெற்றோர் அம்பை அருகே முடப்பாலம் பகுதியைச் சார்ந்த பட்டியலின பிரிவில் உள்ள மிக மிக பின்தங்கிய புதிரை வண்ணார் சமூகத்தைச் சார்ந்தவர். மேலும் ஓட்டுநரை தண்டிப்பதற்கு பதிலாக குழந்தைக்கு வேறு பள்ளிக்கு மாற்றியது ஏற்புடையது அல்ல எனவும் புகார் அளிக்கப்பட்டுள்ள அனைவர் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியினருடன் இணைந்து பல்வேறு கட்சியினர் தற்பொழுது அம்பையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கைது செய், கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே, பாலியல் குற்றவாளியை கைது செய். பாலியல் குற்றத்தை கூட்டிய குற்றவாளியை கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய். தயக்கமா, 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 காவல்துறையே தயக்கமா? தமிழக அரசே, தமிழக அரசே, பள்ளி நிர்வாகத்தை கூண்டோடு கலைத்து விடு. தமிழக அரசை ஏற்று நடத்து.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
இம்மானுவேல் சேகருக்கு,
இம்மானுவேல் சேகருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாமேதை மார்க்சுக்கு,
மாமேதை மார்க்சுக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தலைவர் காமராசுக்கு,
பெருந்தலைவர் காமராசுக்கு, பெருந்தலைவர் காமராசுக்கு.
தலைவர் காமராசுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம்,
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம்,
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம்,
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம்.
அத்து மீறுவோம், அத்து மீறுவோம்,
அத்து மீறுவோம், அத்து மீறுவோம்.
திமிரி எழுவோம்.
திமிரி எழுவோம், திமிரி எழுவோம்.
திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்.
திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல.
இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல.
திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள். அம்பேத்கரின் வாரிசு நாங்கள்.
அம்பேத்கரின் வாரிசு நாங்கள்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
பாலியல் குற்றவாளியை,
பாலியல் குற்றவாளியை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தயக்கமா, தயக்கமா,
தயக்கமா, தயக்கமா,
கைது செய்ய தயக்கமா,
கைது செய்ய தயக்கமா,
காவல்துறைக்கு தயக்கமா,
காவல்துறைக்கு தயக்கமா,
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை,
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை,
பள்ளி மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை,
பள்ளி மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
தமிழக அரசே வெட்கக்கேடு,
தமிழக அரசே வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
காவல்துறையே வெட்கக்கேடு,
காவல்துறையே வெட்கக்கேடு,
பாலியல் குற்றவாளிக்கு,
பாலியல் குற்றவாளிக்கு
துணை போகின்ற காவல்துறையே,
துணை போகின்ற காவல்துறையே,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
துணை போகுது, துணை போகுது,
துணை போகுது, துணை போகுது,
காவல்துறையை துணை போகுது,
காவல்துறையே துணை போகுது,
பாலியல் குற்றவாளிக்கு, காவல்துறையை துணை போகுது,
பாலியல் குற்றவாளிக்கு காவல்துறையே துணை போகுது.
வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது,
வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது,
காவல்துறையை வேடிக்கை பார்க்குது,
காவல்துறையை வேடிக்கை பார்க்குது,
குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு,
குற்றவாளியை காப்பாற்றுவதற்கு
காவல்துறையை வேடிக்கை பார்க்குது,
காவல்துறையை வேடிக்கை பார்க்குது.
நீதி கிடைக்கவில்லை, நீதி கிடைக்கவில்லை,
நீதி கிடைக்கவில்லை, நீதி கிடைக்கவில்லை,
தலித் மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை,
தலித் மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை,
நீதி இல்லை, நீதி இல்லை,
தலித் மக்களுக்கு நீதி இல்லை,
தலித் மக்களுக்கு நீதி இல்லை,
பள்ளி மாணவிக்கு நீதி இல்லை,
பள்ளி மாணவிக்கு நீதி இல்லை.
விட மாட்டோம், விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்,
நீதி கிடைக்கும் வரை விட மாட்டோம்,
நீதி கிடைக்கும் வரை விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம், நீதி கிடைக்கும் வரை விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம், நீதி கிடைக்கும் வரை விட மாட்டோம்.
பாலியல் குற்றவாளி,
பாலியல் குற்றவாளி,
கூலிப்படை தலைவன்,
கூலிப்படை தலைவர்,
சமூக விரோதி,
சமூக விரோதி,
கந்தசாமியை கைது செய்,
கந்தசாமியை கைது செய்,
பாலியல் குற்றத்திற்கு,
பாலியல் குற்றத்திற்கு
துணை போன தலைமை ஆசிரியரை,
துணை போன தலைமை ஆசிரியரை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கந்தசாமியை கைது செய்,
கந்தசாமியை கைது செய்,
தலைமை கைது செய்.
தலைமை ஆசிரியர் கைது செய்.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு.
கொலை மிரட்டல் விடுத்த.
கொலை மிரட்டல் விடுத்த.
கந்தசாமியை கைது செய்.
கந்தசாமியை கைது செய்.
பள்ளிக்கூடமா பள்ளிக்கூடமா.
பள்ளிக்கூடமா பள்ளிக்கூடமா.
இல்லை சாதி வெறியர் கூடாரமா.
சாதி வெறியர் கூடாரமா.
பள்ளிக்கூடமா பள்ளிக்கூடமா.
பள்ளிக்கூடமா பள்ளிக்கூடமா.
சாதி வெறியர் கூடாரமா.
சாதி வெறியர் கூடாரமா.
பாகுபாடு பாகுபாடு.
பாகுபாடு பாகுபாடு.
காவல்துறையை பாகுபாடு.
காவல்துறையை பாகுபாடு.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியில்.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியில்.
சாதிய பாகுபாடு.
சாதிய பாகுபாடு.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
காவல்துறையை தடுத்து நிறுத்து.
காவல்துறையை தடுத்து நிறுத்து.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியின்.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியில்.
நிர்வாக சாதிய வெறியை.
நிர்வாக சாதிய வெறியை.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
எடுத்து நடத்து, எடுத்து நடத்து.
எடுத்து நடத்து, எடுத்து நடத்து.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியின்.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளி.
நிர்வாகத்தை எடுத்து நடத்து.
நிர்வாகத்தை எடுத்து நடத்து.
சாதி வெறியாட்டம், சாதி வெறியாட்டம்.
சாதி வெறியாட்டம், சாதி வெறியாட்டம்.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியின்.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளி.
சாதிய வெறியாட்டம்.
சாதிய வெறியாட்டம்.
செய்கின்ற நிர்வாகத்தை.
செய்கின்ற நிர்வாகத்தை.
தமிழக அரசே எடுத்து நடத்து.
தமிழக அரசே எடுத்து நடத்து.
பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்.
பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்.
பாலியல் குற்றத்திற்கு.
பாலியல் குற்றத்திற்கு.
துணை போன நிர்வாகத்தை.
துணை போன நிர்வாகத்தை.
பாலியல் குற்றத்திற்கு.
பாலியல் குற்றத்திற்கு.
துணை போன பள்ளி நிர்வாகத்தை.
துணை போன பள்ளி நிர்வாகத்தை.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்.
பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்.
தலைமை ஆசிரியரை பணி நீக்கம் செய்.
தலைமை ஆசிரியர் பணி நீக்கம் செய்.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தலைமை ஆசிரியருக்கு தகுதி இல்லை.
தலைமை ஆசிரியர் தகுதி இல்லை.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியின்.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளி.
தலைமை ஆசிரியருக்கு தகுதி இல்லை.
தலைமை ஆசிரியருக்கு தகுதி இல்லை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஜனநாயக சக்திகள் கண்டிக்கின்றோம்.
ஜனநாயக சக்திகள் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
சாதி வெறியர்களை கண்டிக்கின்றோம்.
பாலியல் குற்றத்திற்கு.
பாலியல் குற்றத்திற்கு.
துணை போன சாதி வெறியர்களை.
துணை போன சாதி வெறியர்களை.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியின்.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியின்.
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
தலித் மக்கள் கண்டிக்கின்றோம்.
தலித் மக்கள் கண்டிக்கின்றோம்.
சிபிஎம் கண்டிக்கின்றோம்.
சிபிஎம் கண்டிக்கின்றோம்.
மக்கள் தேசம் கண்டிக்கின்றோம்.
மக்கள் தேசம் கண்டிக்கின்றோம்.
புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம்.
புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
டிவிகே கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியின்.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளி.
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
சரி செய், சரி செய்.
சரி செய், சரி செய்.
தமிழக அரசே சரி செய்.
தமிழக அரசே சரி செய்.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியின்.
தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளி.
சரி செய்.
சாதி வெறியரை கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கொலை.
சாதி வெறி கும்பலை.
நிர்வாகம் நடத்துகின்ற.
நிர்வாகத்தை சரி செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தீர்த்தபதி மேல்நிலைப்பள்ளி.
தீர்த்தபதி மேல்நிலைப்பள்ளி.
நிர்வாக
நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாகுபாடு, பாகுபாடு.
பாகுபாடு, பாகுபாடு.
தலித் மாணவர்கள் பாகுபாடு.
தலித் மாணவர்கள் பாகுபாடு.
பள்ளிக்கூட வளாகத்தில்.
பள்ளிக்கூட வளாகத்தில்.
சாதி வெறி புத்தியோடு.
சாதி வெறி புத்தியோடு.
செயல்படுகின்ற, செயல்படுகின்ற.
செயல்படுகின்ற, செயல்படுகின்ற.
நிர்வாகம், நிர்வாகம்.
நிர்வாகம், நிர்வாகம்.
ஆசிரியர்கள், ஆசிரியர்கள். அனைவரையும் கண்டிக்கின்றோம்.
அனைவரையும் கண்டிக்கின்றோம்.
சாதிய புத்தியோடு செயல்படுகின்ற மேல்நிலைப் பள்ளியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஜனநாயக கட்சிகள் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.